டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம் ஆயுள் கால நிவாரணம்.
Franch Express Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
கலைஞர் கனவு இல்ல திட்டத்தில் ஒதுக்கீடு செய்து வழங்கப்பட்டுள்ள அனைத்து வீடுகளையும் ஆறு மாதத்திற்குள் கட்டி முடிக்க வேண்டும் என்று வேலூர் மாவட்ட ஆட்சியர் சுப்புலட்சுமி உத்தரவிட்டுள்ளார். கலைஞர் கனவு இல்லம் என்ற ஒரு திட்டத்தை தமிழக அரசு செயல்படுத்தி வருகிறது. இந்த திட்டத்தின்படி பழைய அரசு குடியிருப்புகளில் வசிப்பவர்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்படுகிறது. அதேபோல வீடு இல்லாத ஏழைகளுக்கும் வீடு இல்லாத மாற்றுத் திறனாளிகள், விதவைகளுக்கும் கலைஞர் கனவு இல்லம் திட்டத்தில் முன்னுரிமை அளிக்கப்படுகிறது. மேலும் இத்திட்டத்தின் கீழ் அரசு தமிழ்நாடு முழுவதும் பயனாளிகளை தேர்வு செய்து வீடுகளை கட்டி வழங்கி வருகிறது. இந்த நிலையில் வேலூர் மாவட்டம் பேரான்பட்டு ஒன்றியம் எருக்கம்பட்டு கிராமத்தில் மனுநீதி நாள் முகாம் மாவட்ட ஆட்சியர் சுப்புலட்சுமி தலைமையில் நடைபெற்றது. இந்த முகாமையொட்டி இருநூற்றி முப்பத்தி இரண்டு மனுக்கள் பெறப்பட்டு நூற்றி பதினைந்து மனுக்கள் ஏற்கப்பட்டிருக்கிறது. எண்பத்தி எட்டு மனுக்கள் பரிசீலனையில் உள்ளதாகவும் இருபத்தி ஒன்பது மனுக்கள் தள்ளுபடி செய்யப்பட்டுள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. முகாமின் போது சாதி சான்று, பட்டா மாறுதல், வாரிசு சான்றிதழ், திருமண உதவித்தொகை, விதவை உதவித்தொகை, கைம்பெண் உதவித்தொகை என்று நூத்தி பதினைந்து நபர்களுக்கு நாற்பத்தி ஒன்பது லட்சத்தி ஐம்பத்தி ஓராயிரம் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளை ஆட்சியர் சுப்புலட்சுமி வழங்கி பேசினார். வேலூர் மாவட்டத்திற்கு கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் கலைஞர் கனவு இல்ல திட்டத்தில் மூன்றாயிரம் வீடுகள் ஒதுக்கீடு செய்யப்பட்டு இரண்டாயிரத்தி எழுநூறு வீடுகள் கட்டி முடிக்கப்பட்டிருப்பதாகவும் தெரிவித்தார். இந்த ஆண்டில் மூன்றாயிரத்தி ஐநூறு வீடுகள் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாகவும் பேரணாம்பட்டு தாலுகாவில் கடந்த ஆண்டு முன்னூறு வீடுகள் கட்டி முடிக்கப்பட்டிருப்பதாகவும் இந்த ஆண்டு பேரணாம்பட்டு தாலுகாவில் முன்னூற்று எழுபது வீடுகள் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது என்றும் ஆட்சியர் கூறினார். மேலும் இருபது வருடங்களுக்கு முன்பு கட்டப்பட்ட அரசு தொகுப்பு வீடுகள் பழுது பார்ப்பதற்கு ஆர் ஆர் ஹெச் திட்டத்தின் கீழ் முப்பதாயிரம் முதல் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் வரை தமிழக அரசு வழங்கி வருகிறது என்றும் கலைஞர் மறு கட்டுமான திட்டத்தின் கீழ் முப்பது ஆண்டு காலத்திற்கு முன்பு அரசு கட்டி கொடுத்த வீடுகள் தகுதியில்லாமல் இருந்ததால் ஒன்றிய ஆணையாளரிடம் மனு கொடுத்து இந்த திட்டத்தில் பயன்பெறலாம் என்றும் ஆட்சியர் சுப்புலட்சுமி அறிவுறுத்தினார். அத்துடன் கலைஞர் கைவினை திட்டத்தின் கீழ் கைத்தொழில் செய்பவர்களுக்கு வங்கி மூலம் மூன்று லட்சம் கடனுதவி வழங்கப்படுவதாகவும் இந்த திட்டத்தில் ஆயிரத்தி ஐநூறு மனுக்கள் பெறப்பட்டு கடனுதவி வழங்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாகவும் வேலூர் மாவட்ட ஆட்சியர் சுப்புலட்சுமி தெரிவித்துள்ளார்.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம் ஆயுள் கால நிவாரணம்.
Franch Express Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
என்றும் உங்களுடன் my India. முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. என்றும் உங்களுடன் my India.